Hi friends, இது சண்டே மார்னிங். நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டிமார்ட் தான் போகிறோம். அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம் திருச்சிக்கு. இப்போ திருச்சி பால் பண்ணையில் இருக்குது, பக்கத்தில் டிமார்ட் தான் ஷாப்பிங் போகிறோம். இது நம்ம பஸ்ஸில் தான் வந்தோம். அதனால் பஸ்லேருந்து இறங்கி இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேன். இங்கேருந்து நம்ம நடந்து போகிறோம். வண்டியில் கூப்பிட்டோம், ஒருத்தனும் வரமாட்டேன்ட்டான். எல்லாரையும் ஏற்றிட்டு போகணுன்னா எத்தனை வண்டி போகிறதுன்னு சொல்லிட்டு வரலன்னு சொல்லிட்டாங்க. அதனால் எல்லோரும் தங்கச்சி, நான், அம்மா, பசங்க எல்லோரும் தான் நடந்து போயிட்டுருக்கோம். டிமார்ட்க்கு வந்தாச்சு. கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது வீட்டுக்கு. அப்புறம் வந்து நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு போகிறோம் pongal வைக்க. ஸோ அதுக்கெலாம் கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்துச்சு. எல்லாம் சேர்த்து வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு. என் பையன் வேறு நான் தான் அள்ளுவேன், நான் தான் அள்ளுவேன், நான் தான் எடுப்பேன்ட்டு எதுவும் தள்ளி கிள்ளி விட்டானா அது வேறு நம்ம தெண்டங்கட்டணுமே அப்படின்ட்டு வேறு பயந்துக்கிட்டே வேறு பண்ணுற மாதிரி இருந்துச்சு. யார் இந்த மாதிரிலாம் அனுபவிச்சிருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ஒரு வழியாக பில்லாம் போட்டுட்டு வந்தாச்சு. இங்கிட்டு திங்ஸ்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயாச்சு. மறுநாள் வந்து காலையில் மாட்டு pongal அன்னைக்கு இது வருஷ pongal வச்சு எப்போதுமே வீட்டில் தான் வைப்போம். இது வந்து மாட்டு pongal அன்னைக்கு எடுத்துகிட்டு இருக்க வீடியோ. நம்ம குலதெய்வ கோவிலுக்கு வந்தாச்சு. எங்கள் குலதெய்வ கோவில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கல்லணை டு திருவையாறு ரோடு, கருப்பூர்ன்ற இடத்துல மாவடி கருப்புன்னு சொல்லிட்டு அந்த சாமி தான். எப் எந்த கோயில்லையும் வருஷ pongal அன்னைக்கு தான் வைப்பாங்க எல்லோரும். நாங்கள் வந்து கும்பலாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வருஷ pongal வச்சுட்டு மறுநாள் வந்து மாட்டு pongal அன்னைக்கு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். கோயிலுக்கு வந்தோம், அவ்வளோவா யாரும் இல்லை. ரெண்டு ஃபேமிலிஸ் மட்டும் அபிஷேகம் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். நாங்கள் வந்து பஸ்ஸு கல்லணை வழியாக வந்து வந்துடுவோம் அப்படின்ட்டு இருந்தோம். அப்புறம் வந்து திருவெறும்பூர் வந்துட்டு சொன்னாங்க, இல்லை கல்லணை போனீங்கன்னா பஸ்ஸு அவ்வளோவா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் செங்கிப்பட்டி வந்து திருக்காட்டுப்பள்ளி வந்து இத்தனை பஸ்ஸுங்கிறீங்க, ஒரே அலைச்சல் தான் நீ ஃபுல்லாக. ஒரு வழியாக வந்து நாங்கள் டென் தேர்ட்டி ஆகிடுச்சு நாங்கள் கோயிலுக்கு வர்றதுக்கே. அப்புறம் வந்து அபிஷேகம்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க உடனே. அப்புறம் அபிஷேக ஜாமான்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் லெவன் ஓ கிளாக் மேலே தான் நாங்கள் வந்து பொங்கலே வச்சோம். அவர் பூசாரி போயிட்டார், நீங்கள் சாப்பிட்டுட்டு சமைச்சு சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் திங்ஸ்லாம் வச்சுட்டு போயிருங்க, நான் வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் நாங்களே எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். கோயில் லொக்கேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இடம் வந்து நீங்கள் யாரும் போனீங்கனாலும் வந்து விசிட் பண்ணுங்க. இங்கே நல்ல நேச்சுரலான ஒரு பிளேஸ் வந்து இது. ஃபுல்லாக தென்னை மரம் அது மாதிரிலாம் நிறைய இருந்துச்சு. பஸ்ஸும் இங்கே வந்து பஸ்ஸும் அதிகமாக கிடையாது. ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு தடவை தான் வந்துட்டுருக்கோம் பஸ். ஆனால் திருக்காட்டுப்பள்ளியிலையுமே பஸ் அப்படி தான் இருந்துச்சு. பக்கத்துலேயே ஒரு ஆறு போகுது, பெரிய ஆறு. இது கல்லணையிலேருந்து அந்த வர ஆறு தான். பட் அந்த ஆறு பேர் என்னென்னு தெரியல. பெருசாக இருந்துச்சு ஆறு ஃபுல்லாகவே. இந்த நம்ம கோயிலோட வியூ வந்து இப்படி தான் இருந்துச்சு.
நல்லா அமைதியான பிளேஸ் வந்து ரொம்ப எந்த சத்தமுமே இல்லை. பக்கத்துலேயே இந்த ஆறு வந்து நேற்று pongal அப்போ வருஷ pongal அப்போ வந்தவங்க நிறைய பேர் இருந்தாங்களாம். எல்லாம் சாப்பிட்டு திங்ஸு அது இதுன்னு எல்லாம் போட்டு அவ்வளோ டஸ்ட்டாக வச்சுருந்தாங்க இடத்த. க்ளீனாகவே இல்லை. சாப்பிட்ட இலை, குளித்த ட்ரெஸ்ஸு, கவரு அது இதுன்னு எல்லாம் அப்படி நாஸ்தியாக இருந்துச்சு இடமே. செல்ஃப் டிசிப்ளின்ஸ் வந்து எல்லாருக்குமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. அது எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். நம்ம இருக்கிற பிளேஸை நம்ம தானே க்ளீனாக வச்சுக்கணும். எங்கள் பசங்க ரெண்டு பேரும் மீன் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாம் போட்டு ஆடிட்டு இருந்தாங்க. இப்போ என் தங்கச்சி பொண்ணு வேறு நானும் போகிறேன் நானும் போகிறேன்னு கத்திகிட்டு இருந்தா.
இங்க பாரு, ஆடெல்லாம் குளிச்சுட்டு இருக்கு.
அங்கே ஒரு பாட்டி வேறு ஆடு அந்த ஆற்றுலேயே இறக்கி கூட்டிகிட்டு போனாங்க.
ஆடை குளிச்சுட்டு இருக்கு பாரு.
நான் அது எனக்கு ரொம்ப பார்க்கவே ஒரு மாதிரியாக இருந்துச்சுன்னு சொல்லி வீடியோ எடுத்திருந்தேன். பாவம் ஒரு குட்டி வேறு அதால் போகவே முடியல, முழுகி முழுகி வேறு போயிட்டு இருந்துச்சு. நான் சரி நீங்களும் பார்ப்பீங்க அப்படின்ட்டு ஒரு வீடியோ ஒன்று எடுத்தேன்.
ஏய் அடா.
எனக்கே இப்போ போயிருமா அப்படின்ட்டே நான் பார்த்துட்டே இருந்தேன். பிள்ளை போக போக தண்ணி ரொம்ப அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அப்படி தான் போவாங்களாம், பக்கத்தில் இருக்கவங்களாம் அப்படி சொன்னாங்க, இது வழி தான் போவாங்க மேய்ச்சலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அங்கேருந்து பசங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு ரொம்ப நேரம் என்ன ஆடிக்கிட்டே இருக்காங்க பசங்க. அதனால் கூட்டிகிட்டு வந்தாச்சு, போதும் நீங்கள் ஆடினது, ட்ரெஸ்ஸெல்லாம் வேறு நனச்சிக்கிட்டாங்க. அப்புறம் pongal ஒரு வழியாக வந்து சமைச்சாச்சு. வீட்டிலேருந்தே நாங்கள் வந்து திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். தண்ணி இதுக்கு மட்டும் பூசாரிகிட்ட கேட்டு வாங்கிட்டோம். முடிச்சுட்டு அப்புறம் வந்து சாமியெல்லாம் படைச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு எல்லாம் முடித்து திங்ஸாக ஒரு வச்ச மாதிரி சொன்ன மாதிரியே அந்த பிளேஸ்லேயும் வச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம். எங்கள் கோயிலுக்கு வந்து நாங்கள் ரொம்ப வருஷம் ஆகுது, இப்போ தான் ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தான் வந்திருக்கோம். அப்புறம்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இது வந்து மறுநாள் காணும் pongal அன்னைக்கு தான் நம்ம ஏரியா நம்ம ஊரில் வந்து விளையாட்டு போட்டி இதெல்லாம் வைப்பாங்க. காலையிலே கோலம் போட்டு வச்சுட்டாங்க. அதனால் எல்லா வீட்டு வாசல்லையும் நாலஞ்சு கோலம் இருக்குது. நம்ம வீட்டுக்கு வாசல்லையும் நாலு கோலம். இது வந்து நான் போட்ட கோலம், இது என் தங்கச்சி போட்டது, இது நான் போட்டது. ரெண்டு பேருமே தான் போட்டோம். கலர் கொடுத்தா. இது என் தங்கச்சி போட்டது கோலம் தான். இது பக்கத்து வீட்டில் அவங்க போட்டது. இது கோலம் என் தங்கச்சி போட்டது, ஆனால் கலர் அவங்க கொடுத்தாங்க. கோலம் போட்டு எல்லாம் முடிஞ்சிருச்சு. பட் ப்ரைஸ் வந்து யாருக்குன்னு இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. எல்லாம் கோலம்லாம் முடித்து மதியானம் தான் போனோம். அங்கே விளையாட்டு போட்டி வைக்கிற இடத்துல இந்த கோயிலில் மாதிரி வச்சு அந்த திடலில் தான் வைப்பாங்க. நாங்கள் லேட்டாக தான் போனோம். jallikattuலாம் வைப்பாங்க நம்ம இதில். கொஞ்சம் நிறைய மாடு இருக்காது, கொஞ்சம் ஒரு பதினஞ்சு மாடு அது மாதிரி தான் விடுவாங்க. பக்கத்து பக்கத்தில் ஊரில் இருந்தும் வரும் மாடெல்லாம்.
அது அந்த மாடெல்லாம் அப்போ தான் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இந்த வயசு பசங்களை விட இந்த சின்ன வாண்டுங்கள்லாம் எட்டு வயசு ஒம்பது வயசில் இருக்க பசங்கள்லாம் போகிற ஆட்டம் பாப்பா தாங்க முடியல. இதுங்களை பிடிச்சி நம்ம பிடிச்சி மாடு முட்டிரண்டா பண்ணிருண்டா மிதிச்சிருண்டான்னு பிடிச்சி நம்ம பயமுறுத்தி உள்ளே அடக்கி வைக்கிறதுக்குள்ளே பாய்ச்ச மாடே தேவலாம் போல், அதையே அடக்கிடலாம் போல். இவங்க பண்ணுறது அப்படி இருந்துச்சு. போட்டு கத்திக்கிட்டே நிற்கிற மாதிரி இருந்துச்சு. நீங்களே பார்த்தா தெரியும், அந்த மாதிரி பசங்க தான் போயிட்டுருப்பாங்க, மாடை பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு அந்த மாதிரிலாம் திரிஞ்சிட்ருப்பாங்க. அது மாதிரி ஃபுல்லாக நல்லா இருந்துச்சு. ஆனால் ஜல்லிக்கட்டுலாம் போன வருஷம்லாம் கூட இந்த அளவுக்கு மாடில் ஒரு ஏழு எட்டு மாடு தான் ஊருக்குள்ளே இருக்க மாடு, பக்கத்தில் ஒரு ரெண்டு மூணு மாடு அந்த மாதிரி தான் விட்டாங்க. இந்த வருஷம் ஆனால் எல்லாருமே மாடு நிறைய மாடை அவுத்து விட்டாங்க. பட் யாருக்கும் எந்த காயமும் இல்லை. jallikattu முடிஞ்சு நாங்கள் எப்படி தான் போனோம். எப்பவும் வருஷம் வருஷம் யாராவது ஒரு ஆளுக்காவது அடிபட்டுரும், ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி ஆயிரும் அப்படின்னு நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். பட் அது மாதிரிலாம் எதுவும் நடக்கலை. சும்மா லேசாக அந்த மாதிரி அடி தான் இருந்துச்சு. பக்கத்து இது வந்து பக்கத்து ஊர் மாடு. இதுதான் இப்போ விட்டதுலேயே இதுதான் பெரிய மாடு. இது பக்கத்தில் தச்சங்குறிச்சி இந்த மாதிரி ஊருக்கெலாம் ஜல்லிக்கட்டுக்கு போயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது இந்த மாடெல்லாம் வந்து இருந்துச்சு. நம்ம ஊரில் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து pongal விழா வந்து காணும் pongal அன்றைக்கி தான் வைப்பாங்க. உங்கள் ஊர்லலாம் இது மாதிரி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி பண்ணாங்கன்னா என்றைக்கு பண்ணுவாங்க? சில பேர் வருஷ pongal அன்றைக்கே வைப்பாங்க, சில பேர் மறுநாள் மறுநாள் வந்து செய்வாங்க. நம்ம ஊரில் காணும் pongal அன்றைக்கி தான் செய்வாங்க. மாட்டு pongal அன்றைக்கெலாம் மாடு வச்சுருக்கவங்களாம் அந்த மாதிரி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஃபைனலாக அப்புறம் மாடெல்லாம் விட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் அம்மா வேறு அப்போ தான் வந்தாங்க. ஒரு பையன் வேறு உளுந்து எழுந்திரிச்சு போயிட்டான். சின்ன பசங்க அப்போலேருந்து பசங்களை வந்து பெரியவங்கெல்லாம் போக சொல்லிட்டாங்க, பிடிக்கக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு, கண்ணுக்குட்டி தானே அப்படின்ட்டு விட்டுட்டாங்க.
ரொம்ப பாக்கையிலே இது என்ன பேன்
பசங்கள்லாம் எவ்வளோ நேரமாக விளையாட்டு போட்டி வச்சுட்டு இருந்தாங்க. நாங்களும் ஒரு ஒரு மணிக்கெலாம் வந்துட்டோம். ரெண்டு மணிக்கு தான் வைக்க ஆரம்பித்தாங்க. ஒரு மணிலேருந்தும் கும்பலே இல்லை. விளையாட்டு போட்டி விளாட்றதுக்கே கூட சின்ன பசங்களாம் யாருமே இல்லை. இப்போ jallikattu போட்டி ஆரம்பித்தோன்னே எங்கே இருந்து தான் இவ்வளோ கும்பல் வந்துச்சுனே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ கும்பல், எங்கே பார்த்தாலும் அது மேலே இது மேலே அந்த பில்டிங் மேலே அந்த கட்டை மேலே குளத்து கட்டை மேலெல்லாம் அவ்வளோ பேர் ஏறி ஏறி உட்காந்துக்கிட்டாங்க. எங்களுக்கே எப்பட்றா எங்களுக்கே ஷாக்காக இருந்துச்சு, எங்கே இருந்துட்டு அவ்வளோ கும்பல் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாம் மாடு எப்போவுமே இந்த jallikattu வந்து கொஞ்சம் காமெடியாகவும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்கவும் அப்படின்ட்டு நாங்களும் அந்த டைமிங் தான் வருவோம். சாப்பிட்டு கிப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு காலையிலே என் பசங்களை போங்கடா எயிட் தேர்ட்டிக்கெலாம் ஆரம்பிச்சிடுவாங்க விளையாட்டு போட்டி, ஓட்டப்பந்தயம் அதில் வச்சு ஆரம்பிப்பாங்க. அப்போயே போக சொன்னதுக்கு போகவே இல்லை. ஆ எனக்கு குளிர் காய்ச்சல் வருது, அது வருது, கீழே விழுந்துருவேன் அப்படிலாம் சொல்லிட்டு போகவே இல்லை. எங்கள் கூட தான் வந்தாங்க. அப்புறம் நாங்கள் பார்த்துட்டு விளையாட்டு போட்டிலாம் பார்த்துட்டு இருந்தோம். வந்து கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மூணு போட்டி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் ஜல்லிக்கட்டை பார்த்துட்டு இருந்தோம். இந்த மாடு வேறு மற்ற மாடெல்லாம் ஓடுறதை பார்த்துட்டு இங்கே நின்றுட்டு எங்களை பயமுறுத்திட்டே இருந்துச்சு. சாக்கடை கூடலாம் வேறு காலை விட்டுருச்சு. அப்புறம் கொஞ்சம் நவுத்தி நிப்பாட்ட சொன்னோன்னா அப்புறம் தம்பிங்க ரெண்டு பேரும் அப்புறம் நவுத்தி கொஞ்சம் நிப்பாட்டிக்கிட்டாங்க.
எங்கடா நட்ட நடுப்புற நிக்கிறானே, அதை எப்படி
என்னதான் நம்ம வந்து டிவியில் பார்த்தாலும் நேரில் பார்க்குறது ஒரு ஜாலியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் jallikattu வந்து. நாங்கள் அதனால் எப்பவும் ஓரமாகவே நின்றுக்கிட்டோம். அது வேறு நம்ம நம்ம மேலே வந்து எதுவும் விழுந்துற போகுது அப்படின்ட்டு நாங்கள் பக்கத்தில் ஒரு வீடு இருக்கும், அந்த வீட்டு மரத்து நிழல்லே முன்னாடி வேலியெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அது அங்கே நின்றுக்கிட்டோம். ஒரு பையன் வேறு மாடு எட்டி கீழே விழுந்துட்டான். பட் பெருசாக ஒன்றும் அடி இல்லை, மேலே முட்டினது வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
சாமி மாடு புடிச்சிட்டான்டி.
இதுவும் நம்ம ஊர் மாடு தான். இதுவும் ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு மாடு வந்து நம்ம ஊர் மாடு தான் விற்றாங்க.
சரி அங்கிட்ட அம்மா சைடுல ஓடு.
கண்ணுக்குட்டினா அமுக்க போறானுவ, அது ஒரு முட்டு முட்டி தள்ளிட்டு
எங்கடி வந்தடா? என்னடி ஆச்சு? ஏய்
ஜல்லிக்கட்டுலாம் உங்களுக்கும் பார்க்க பிடிக்குமா அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு பார்க்க பிடிக்கும். டிவிலையும் பார்ப்பேன், நேர்லேயும். இதுக்காகவே அங்கே ஊர்லேருந்து, நம்ம ஊர் தஞ்சாவூர் தான், இங்கேருந்து தஞ்சாவூர்லேருந்தும் அம்மா வீட்டுக்கு போவேன் பார்க்குறதுக்காக, விளையாட்டு போட்டி பார்க்குறதுக்காகவே போவேன் pongal அப்போ.
என்னடா அவன் மரத்துக்கு நிக்கிறீங்க?
ஒரு ஒரு மாடாக வந்துட்டு இருந்துச்சு. பெருசாக அந்த பிளேஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இல்லை அப்படின்றதுனால கொஞ்சம் இதாக இருந்துச்சு.
ஏய் ஜெயமா எங்க?
பக்கத்தில் பக்கத்தில் நிப்பாட்டிக்கிட்டு அது மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
நேரா அஜித்து சவுக்கு சட்டையை போட்டுட்டு தைரியமா நிக்கிறான். ஒரு பாஞ்சு பாஞ்சு
ஏய் எங்கடி இவனை காணோம்?
இப்படி என்ன எங்கிட்ட எப்படி வீடியோ எடுக்கிறது? ஏய் அங்கிட்டு பாருடா, மாடு எல்லாம் சுத்த கட்டி நிக்கிறான் இப்பதான். ஓ அதான் எத்து விட்டுட்டு போறது.
கோயிலுக்குள்ள போயிட்டானாப்பா?
கோயிலுக்குள்ள போயிட்டானா?
கோயிலுக்குள்ள போயிட்டாங்கறாங்க அப்பா. கோயிலுக்குள்ள போனானா? இப்பதான் ஓடுனானா கோயிலுக்குள்ள? செல்வம் சப்பா சொல்றாங்க.
முன்னாடி அதுக்குள்ளேயே இவ்வளவு ஆட்டம் போடுது. என்ன மாடு நிக்கிறத பாரு, நட்ட நடுப்பற போயே நிக்கிறான்.
ம்
ஓரத்துலயே நிக்க தெரியாதா?
அவன் மேல சாணியை பாரு. இது இது பாரு ஆட்டம் போடுறத. விழுந்துட்டான் போல நல்லா. ஓடிருச்சு. ஜெய்சன் அங்க வந்து நிக்கிறான். மண்டை உடஞ்சிச்சுடி இவனுக்கு. இந்த பையனுக்கு உடஞ்சிச்சு.
ரெண்டு பிள்ளைய இன்னும் மாடு இன்னும் மாடு இன்னும் மாடு. மாமா கொஞ்சம் இவ்வளவு நேரம் பொறுமையா தான் நின்ன, இன்னும் இப்ப ஏன் ஆடுற?
குருட்டு மாடாது.
மாடு விவேக் ஓட்டிட்டு வந்து மாடு செத்து போச்சுடா தெரியுமா?
போட்டிருந்தாங்களே தான்.
பாஞ்ச மாடு இந்த இந்த மாதிரி நாத்து தண்ணி மாடு வளர்க்குறேன்னு நான் வாங்கிட்டு விடுவான் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுல வந்து வாங்கிட்டு வந்தான்டா. வாங்கிட்டு வந்து வீட்டுல தான் நிப்பாட்டினான். நிப்பாட்டின சல்லிட்டா.
மாடு விடும்போதே வந்து ப்ரைஸ்லாம் வேறு அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதில் ரெண்டு ஊர் சண்டை, அந்த ஊர் சண்டைன்னு வேறு இடையில சண்டை சண்டையாக வேறு வந்துச்சு. இந்த மாட்டை நீ பிடிக்கக்கூடாதுடா, இந்த ஊருக்காரன்டா நீ, அந்த சண்டை மாட்டை பிடிக்கக்கூடாதுடா அப்படின்ட்டு எல்லாம் எல்லாம் வந்து போதை மாதிரி இருக்குது. எல்லாம் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. குறுக்க ரெண்டு மூணு மாடு வேறு, ஏன்டா நான் வேறு நீங்கள் நிற்க என்னை கவனிக்காமல் நீங்கள் சண்டை போட்டுட்ருக்கீங்களான்னு வேறு மேலே ஏறி விழுந்து அது மாதிரிலாம் கலாட்டாலாம் நடந்துகிட்டு இருந்துச்சு. இந்த மாடு வந்து நான் புள்ளே போகமாட்டேன், என்னை விடுங்கடா அப்படின்ட்டு வேற அலப்பறை பண்ணிகிட்டு இருந்துச்சு. ஃபைனலாக அப்புறம் இழுத்து கொண்டு போய் விட்டாங்க. சின்ன கண்ணுக்குட்டி மாதிரி தான் இருக்குது. அது வந்து அவ்வளோ ஆட்டம் காட்டிகிட்டு இருந்துச்சு அவங்கள்ட்ட.
நீ என்ன கூப்பிட்டாலும் அவன் வரமாட்டான். நீ வாய மூடு. விடுங்க நானே அவன் பாட்டுல அவன் அவன் தான் சொல்றதே கேட்க மாட்டானே.
நம்ம வீடியோ அடுத்து பாட்டு வந்து போடலாம், அடுத்த பாட்டும் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து அதுலேயும் வந்து பாருங்கள். இது வந்து ரொம்ப டைமிங் ஓடுற மாதிரி இருந்துச்சு, அதனால் ரெண்டாக கட் பண்ணியாச்சு. ஜல்லிக்கட்டுக்கு அப்புறம் விளையாட்டு போட்டி, நைட் நடந்த மாறுவேட போட்டி, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து அடுத்த வீடியோவில் பார்ட் டூவில் வரும் ஃப்ரெண்ட்ஸ், அதையும் பாருங்கள். எங்கள் ஊரில் வந்து இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பொங்கல்லாம் செலிப்ரேட் பண்ணுவோம். நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க? எந்த மாதிரி விளையாட்டு போட்டிலாம் இருக்குமா இல்லையா? நீங்கள் எந்த ஊர் அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஃபைனலாக சண்டை கண்டையெல்லாம் முடிஞ்சு மாடெல்லாம் அது ஃபைனலாக மாடையும் அவுத்து விட்றதுக்கு போயிட்டாங்க. jallikattu முடிஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு நடக்கும் சண்டை. நீ ஏன்டா பிடிச்ச, நீ ஏன்டா பிடிச்ச அப்படின்ட்டுலாம். அதெல்லாம் நான் கவர் பண்ணல இதில். உங்கள் ஊர்லேயும் இப்படிலாம் நடக்குமா அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம வீடியோக்கும் ஒரு லைக்கை போட்டு விடுங்க, எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு. அடுத்த வீடியோ மறக்காமல் பார்ட் டூவையும் வாட்ச் பண்ணுங்கள், காமெடியாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோ. மாறுவேட போட்டிலாம் நம்ம ஊரில் அப்படி தான் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.